Laalaa kiddo.
மெய்யெழுத்துக்கள். இக் மூக்கு, இக் மூக்கு. இங் தங்கை, இங் தங்கை. இச் பூச்சி, இச் பூச்சி. இஞ்ச் பஞ்சு, இஞ்ச் பஞ்சு. இட் பட்டாணி, இட் பட்டாணி. இன் புண், இன் புண். இத் பத்து, இத் பத்து. இந்த் சந்தை, இந்த் சந்தை. இப் பப்பாளி, இப் பப்பாளி. இம் மரம், இம் மரம். ஈ கொய்யா, ஈ கொய்யா. இர் சர்க்கரை, இர் சர்க்கரை. இல் பல்லி, இல் பல்லி. இவ் வௌவால், இவ் வௌவால்.
இல் நீர்வீழ்ச்சி. இல் நீர்வீழ்ச்சி. இல் எல். இல் எல். இற் கற்பூரம். இற்று கற்பூரம். இன் மான். இன் மான். Thanks for வாட்சிங். Laalaa kiddo channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.